செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் கடும் எதிர்ப்பையும் மீறி ஐநூறு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட வேக ஈனுலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார்.
அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்க தனி விமானம் மூலம் சென்னை வந்த பிரதமர் மோடி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கல்பாக்கம் சென்றடைந்தார். அங்கு ஒன்றிய அரசின் பாவனி நிறுவனம் உருவாக்கியுள்ள ஐநூறு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட வேக ஈனுலை செயல்பாட்டை பிரதமர் தொடங்கி வைத்தார். அந்த வகையில் எரிபொருள் நிரப்பும் பணி தொடங்கிய நிலையில் அதன் இயக்கம், கோர் லோடிங் துவக்க பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டார். இந்த ஈனுலையில் முற்றிலும் செறிவூட்டப்பட்ட புளுட்டோனியம் மற்றும் யுரேனியம் ஆக்சைடு எரிபொருளாகவும் சோடியம் குளிரூட்டியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பேராபத்து நிறைந்த ஈனுலை திட்டத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டுவர சுற்றுச்சூழல் அமைப்பினர், அரசியல் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். உலக நாடுகள் புறக்கணித்த இத்திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிடவும் வலியுறுத்தினர். இருந்தபோதும் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் பிரதமர் மோடி ஈனுலை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.